அவனேவா செஞ்சுப்பான். எங்க வீட்டுல எங்க அம்மா அக்கா தங்கச்சி தான் தண்ணி குடிக்கிறாங்க, நானே போய் டேங்க்ல ஏறி உட்காந்து வேலை செய்வேனா? என்ன பட்டியலின மக்களுக்கு சமூகத்துக்கு பாதுகாவலன் எவன் வரானோ அவன் தாங்க அயோக்கியனாவே இருக்கிறான். ஹமாஸ் மக்களுடைய விடுதலைக்காக போயிட்டாரு. இங்க இருக்கு தோ இருக்குங்க மதுரை அம்மச்சியாபுரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரையில அம்மச்சியாபுரம் கிராமத்துல தண்ணி தொட்டி மீண்டும் மலம் கலக்கப்பட்டு என்னதான் பண்றதுன்னே தெரியலங்க இவங்க. இன்னைக்கு திரும்பவும் இந்த தப்பு பண்ணியிருக்காங்க. பட்டியலின மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய அம்மச்சியாபுரம் கிராமத்துல இன்னைக்கு தண்ணி தொட்டி இப்பதான் புதுசா கட்டின டேங்க் அது, அதுக்குள்ள இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. யாருங்க மேல போய் இந்த வேலையை செய்வாங்க? அவனேவா செஞ்சுப்பான். எங்க வீட்டுல எங்க அம்மா அக்கா தங்கச்சி தான் தண்ணி குடிக்கிறாங்க, நானே போய் டேங்க்ல ஏறி உட்காந்து இந்த வேலை செய்வேனா? ஏற்கனவே வேங்கவே இல்லை நடந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்க உண்மையான குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணாம அந்த ஊருக்காரன் அந்த சமூக மக்கள் மக்களையே நீங்க அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து உண்மையை சொல்ல சொல்லி ஒத்துக்க சொல்லியிருக்கீங்க. அவன் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கான், என்ன டார்ச்சர் பண்றாங்க போலீஸ்ன்னு. இந்த நிலைமை தொடர்ந்துட்டே இருக்கணுமா? இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் பட்டியலின மக்களை வந்து அசிங்கப்படுத்திட்டு இருப்பீங்கன்னு ஒண்ணும் புரியலையே. அப்படி என்னதாங்க வன்மம்? சரி, இந்த திருமாவளவன்லாம் எதுக்குதான் இருக்கிறாருன்னு தெரியலையே. நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உங்க கட்சியை கலைச்சிடுங்க. பட்டியலின மக்களுக்கு சமூகத்துக்கு பாதுகாவலன் எவன் வரானோ அவன் தாங்க அயோக்கியனாவே இருக்கிறான். வாயை திறக்கலங்க இந்த மேட்டருக்கு. ரொம்ப தூரத்துல இல்ல, மதுரையில தமிழ்நாட்டுல நடக்கிற ஒரு பிரச்சனை. இங்க இருந்து இவரு இதுக்கு என்னது ஹமாஸ் மக்களுடைய விடுதலைக்காக போயிட்டாரு. இங்க இருக்கு தோ இருக்குங்க மதுரை அம்மச்சியாபுரம், அங்க நடந்திருக்குங்க பச்சை துரோகம். போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு, விசாரணை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நான் சொல்றேன், உண்மை குற்றவாளி அதே சமூக மக்கள் தான். ஜட்ஜ்மெண்ட் யார்? நான் இல்ல, அதுதான் நடக்க போகுது பாருங்க. அது ஆரம்பிக்கவே இல்லை, என்கொயரியில குழந்தைங்களா பண்ணிட்டாங்க. ஏங்க அவங்க அம்மா அவங்க அக்கா அவங்க தம்பி குடிக்கிற தண்ணி தானேங்க அது, அது எப்படிங்க அவன் அந்த தப்பை செய்வான்? அதாவது தலித் மக்கள் சமூகத்துல தமிழ்நாட்டுல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகம், அந்த சமூக மக்கள் அவங்க வாழ்க்கையிலிருந்து வெளியே வரக்கூடிய எந்த விஷயத்துக்கும் விளம்பரம் தேடிக்கிறாங்களே தவிர உண்மையான பிரச்சனையை கண்டறியறதுக்கு அவங்க விரும்புறதே கிடையாது. ஏன்னா மற்ற சமூக வாக்குகள் வந்து சதுரிடும், அது கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறது தான். இந்த போராட்டம் நடத்தினார் திருமாவளவன். எதுக்கு இவ்வளவு ஆர்வ ஆர்வமா எல்லாரும் போராட்டம் நடத்துறாங்க, வக்கீல்கள் எல்லாம் போராட்டம் நடத்துறாங்க? நான் உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டேன். எங்கேயோ இருக்கிற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஏதோ பிரச்சனையா, அந்த ஊருக்காரன் பண்ண பிரச்சனைக்கு சரி அது அவன் பண்ண தப்பு, தமிழ்நாட்டுல இருந்து குரல் கொடுக்குறாங்க. ஜம் ஹமாஸ் எங்கேயோ இருக்குது, அதுக்கு குரல் கொடுக்குறாங்க. இந்த நீதிபதியோடைய விஷயத்துல நான் அவரை வந்து ஒரு நல்ல நீதிபதின்னு பாக்குறேன், அவர் உயர்ந்த ஸ்தானத்துல வச்சு பாக்குறேன். ஆனா திருமாவளவன் என்ன சொல்றாரு தெரியுமா? நான் அவர் ஒரு தலித் என்பதால் நான் பேசவில்லை, சமூக ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறை.
அவர் தலித்னு முதல்ல யாருக்குமே தெரியாதுங்க. அதை முதல்ல உடச்சு விட்டதே இவர் தான். அவரும் நீதிபதி, நீதிபதியை நீதிபதியா பாருங்க, தலித் நீதிபதினு பாக்குறீங்க. அப்ப எவ்வளவு வன்மம் இருக்கு பாத்தீங்களா உங்களுக்குள்ள. வேங்கை வயல் பிரச்சனை இது வரைக்கும் முடியல, இன்னைக்கும் சூடாதான் இருக்கு ப்ராப்ளம். இன்னைக்கும் அது பேனர் வச்சா பிரச்சனை வருது. அதுக்குள்ள அமைச்சியாபுரத்துல இன்னொரு பிரச்சனை. இந்த வேங்கை வயல்ல ஒரு நாலு பேரை பிடிச்சி உண்மையிலேயே தப்பு பண்ணணும் ஒழிச்சு உள்ள போட்டது இன்னைக்கு அமைச்சியாபுரத்துல நடக்குமா? தப்பு செய்யறவங்களுக்கு என்ன தைரியம்னா நம்மளை எப்படி பிடிச்சிருவாங்களா? அதான் வேங்கை வயல்ல என்ன நடக்குதோ அவனுக்கு தைரியம் வந்துருது. அடுத்தடுத்து செய்வான். ஒவ்வொரு கிராமத்துல தலித் மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, எங்கெங்கெல்லாம் அவனுக்கு மற்ற ஜாதி சமூகத்தோட பிரச்சனை இருக்கோ அங்க எல்லாமே இது மாதிரி நடக்கும். என்னைக்குதாங்க அவங்க வெளியே வருவாங்க? நியூஸ்ல கூட சொல்றேன், ஊடகங்கள் கேவலம். இந்த நியூஸை வெளியே கூட கொண்டு வர விரும்பல, அந்த அளவுக்கு கேவலப்பட்டு போய் நிக்கிறீங்க. இன்னைக்கு புதிய தலைமுறை சேனல் அவங்க டிஎம்கே முடக்கிட்டாங்க, அந்த இதுல வரல, டிசிஎல் இதுல வரலங்கிறதுனால அவன் போடுறான் நியூஸ, ஃபர்ஸ்ட் நியூஸா போலீஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு, சரிங்களா? நியூஸ் போடணும், ஏதோ வன்மத்துல போடுறாங்கன்னு கூட அதை பார்க்க முடியாது. நீங்க ரிப்போர்ட் ஆயிருக்கு, விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் நியூஸ் வெளியே வருது. மற்ற நியூஸ் எல்லாம் எல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்களா? சமூக நீதி சமூக நீதின்னு அதான் நான் சொல்றேனே, நான் தான் தலித்துடைய ஆபத் பாண்டவன், நான் தான் இயேசுநாதன் எவன்லாம் வரானோ அவன் தான் முதல் குற்றவாளி. தலித் மக்களுடைய வாழ்க்கை கேவலமா இப்படி வச்சிருக்கிறது.